வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்று கடன் பிரச்சனை இல்லாத நபர்களே இந்த உலகத்துல கண்டிப்பா கிடையாது. வாழ்க்கையில கடன் தொல்லை தான் மிகப்பெரிய பிரச்சனையா கருதப்படுது. வீட்டுல சண்டை வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பணமா தான் இருக்கும். குழப்பம், மன பிரச்சனை, வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை இல்லாம போறது, எல்லாத்துக்கும் கடைசியில மொதல் புள்ளி என்னன்னு பாத்தீங்கன்னா பணம் இல்லாம இருக்கிறது, கடன் பிரச்சனை இதாக தான் இருக்கும். எல்லாருமே பிறக்கும் போதே கடன் வாங்கிட்டே பிறக்கணுமா அப்படின்னா கிடையாது. சூழ்நிலை தான் நம்மளை வந்து கடனாளியா ஆக்குது. இந்த சூழ்நிலையை சரி பண்றதுக்கு சில முக்கியமான நேரங்களை வழிபாட்டு முறையும் நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கடன் தீரும். இந்த கடன் தொல்லையால நிறைய பேர் வாழ்க்கையில நிம்மதியை தொலைக்கிறாங்க. நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பி தவிக்கிறாங்க. வாழ்க்கையில போராட்டத்தோட அந்த கடன் தொல்லையோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது தீர்வதற்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றா நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். குறிப்பிட்டு நாளைய தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஒன்று இருபத்தி ஒன்பது வரைக்கும் கடனை அடைக்கும் அற்புத நேரமான மைத்ரேய முகூர்த்தம். இந்த நாள்ல வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய இந்த நாள்ல வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ரூபாய்க்குள்ள உங்களுக்கு கடன் நிச்சயமா இருக்காது. உங்கள் கடன் அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சீக்கிரமா உருவாகும். அதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னர் ஒரு சிறிய அறிவிப்பு. பஞ்சமி திதிக்கு நிறைய பேர் பணம் செலுத்தியிருக்கீங்க. நாளை வரை வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் இங்கே கொரியர் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எடுத்துக்குவாங்க அப்படின்னா நாளைக்கு நான் கொரியர் அனுப்பிச்சிடுவேன். இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் ப்ரொஃபஷனல் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலை சொல்லிடுறேன். அனைத்து பூஜை பொருட்களும் இருக்குது. அருள் தரும் ஆதிவராகி விஷய தூபம், மகிஷாரோட தூபம், எல்லா பிரச்சனைகளுக்கும் தனிப்பட்ட முறையில் தனித்தனியாக தூபங்கள் இருக்குது. பிரத்யேகமாக உங்களுக்குன்னு நீங்கள் உங்களுடைய பெயர் ராசி வச்சு பரிகாரம் செய்துக்குன்னாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நாளைக்கு கடன் தீர்றதுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர்ல பேப்பர். அந்த காலத்துல நகைக்கடையாகட்டும், அது மாதிரி நகையை அடமானம் எடுத்துக்கிறாங்க பாருங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் பேப்பருக்குள்ள அல்லது ரோஸ் கலர்ல தான் பார்த்தீங்கன்னா அந்த ஜுவல் பாக்ஸே இருக்கும். உள்ள திறந்து பார்த்தீங்கன்னாலே அது ஒரு மாதிரி டார்க்காக அடிக்கிற கலர்ல இருக்கும் ரோஸ் கலர். அந்த பேப்பர் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வேணுங்க. ரொம்ப டார்க்காக தான் இருக்கணுமா, கொஞ்சம் கலர் முன்ன பின்ன இருக்குங்க பரவாயில்லையானா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் ரோஸ் நிறத்தை சார்ந்ததாக இருக்கணும். அப்படி ஒரு காகிதத்தை எடுத்துக்கோங்க. காகிதத்தை எடுத்துட்டு மூன்று வெற்றிலை, காம்பை நீக்கிட்டு மூன்று வெற்றிலை, இப்ப நீங்க வந்து கண்ணன் அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் பணம் வாங்கியிருக்கீங்க. அவருக்கு வந்து நீங்க கடன் உடனடியாக அடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ அந்த வெத்தலை மேல வைங்க. ரோஸ் கலர் பேப்பரை விரிச்சுக்கோங்க, வெத்தலையை வைங்க. வெத்தலை மேலே நீங்கள் எவ்வளோ கடன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபருக்கு கொடுக்கணுங்கிறத மனதால் நினச்சிட்டு அந்த பணத்தை தூக்கி அது மேலே வைங்க. அது மேலே ஒரே ஒரு பாக்கு, கொட்டை பாக்கு ஒன்றே ஒன்று வைங்க. வச்சு அந்த காகிதத்தை நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு வெத்தலையில ஈரெல்லாம் பார்த்துக்கோங்க. காகிதத்தை நல்லா மடிச்சு கொண்டு போய் பூஜையில வச்சு இந்த நேரத்துல தான் இது எல்லாமே செய்யணும். நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னா இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியாது. பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடத்துலேருந்து ஒன்று இருபத்தொம்போதுக்குள்ள இந்த டைம்ல தான் செய்யணும். அதை கொண்டு போய் பூஜையில வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி இந்த நபருடைய கடனை நான் சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ரொம்ப சீக்கிரமா அதற்கான வாய்ப்பு உண்டாகும். அவ்வாறு உண்டாகும் போது நீங்க உள்ள எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பணத்தோட சேர்த்து நீங்க கடன் அடைக்கிறதுக்கு எடுக்க வச்சிருக்க தொகையும் சேர்த்து கொடுத்துருங்க. வெத்தலையும் பாக்கையும் கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த ரோஸ் கலர் பேப்பரை மட்டும் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். இந்த டைம்ல நான் வீட்டில் இருக்க மாட்டேங்க, நான் விளக்கேற்ற முடியாதே, நான் ஆஃபீஸில் வச்சு செய்யலாமா? தாராளமா செய்யலாங்க. நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது என்ன நினைப்பீங்களோ அதை நீங்க இருக்கிற இடத்துல இருந்து மனதார நினைச்சிட்டு இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல நீங்க கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சிறிய தொகை எடுத்து வைங்க. நிச்சயமாக சவால் விட்டு சொல்கிறேன், உங்கள் கடன் தீர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது நிறை குறைகள் சொல்ல விரும்பினாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.